செம மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரில, விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம பரணி இருக்காங்களே, அவங்களும் முத்துப்பாண்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. டேய் வைஜெயந்தி எப்படி இருந்தாலும் வீட்டிலேருந்து கிளம்பிடுவாங்க, அப்பன்னு பார்த்து நம்ம எடுக்க வேண்டியதை எடுத்துகிட்டு வந்துடணும், அப்போ தான் வைஜெயந்தி முகத்திரையை கிழிக்க முடியும்னு முத்துப்பாண்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம பரணி. சரி அவங்க போட்டோன்னு சொன்னோன்னே இன்றைக்கி எல்லாம் நமக்கு வெற்றி தான் நான் கிடைக்க போகுதுன்னு சொல்லி சவுந்தரபாண்டி கொடுத்தாருல்ல ஒரு முருகர் சிலை, அதுக்கு முன்னாடி நின்று சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து பதிவாகிட்டு இருக்கு. அது கூட தெரியாமல் சரி நம்ம போகலான்னு சொல்லிட்டு குருவும் வைஜெயந்தியும் காரில் வந்து மாசா கிளம்புறாங்க. இந்த விஷயம்லாம் முடியட்டும், என் பையனையும் கூடிய சீக்கிரம் நான் வெளியில் கொண்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் நான் யார் என்ன ஏதுன்னு கூடிய சீக்கிரம் நிரூபித்து காட்டுறேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த சின்ன பையனுக்கு இன்னமும் நான் யார் என்ன ஏதுன்னு தெரியலல்ல, எல்லாத்தையும் காட்டலாம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் டேய் அவங்க போயிட்டாங்கடான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து அவங்க வீட்டுக்குள்ளே வந்து போயிட்டுருக்காங்க. சண்முகத்தோட ஒட்டுமொத்த குடும்பமும் அப்படியே கிளம்பலான்ட்டு இருக்கிறப்ப என்னென்ன பரணியை இன்னமும் ஆளக்கானோம், சீக்கிரம் வந்துடுவான்னு சொன்னேன், எங்கே நான் போயிருக்கா, பரணி இருந்தால் தானே நான் உன்னால் ஈஸியாக வந்து அங்கே பேச முடியும் அப்படின்னு சொல்லும்போது, நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், பரணியை நான் தான் முக்கியமான இடத்துக்கு வந்து அமுச்சு வச்சுருக்கேன், அவள் வந்தாதான் நமக்கு எல்லாமே சாதகமாக நடக்கும். அப்படியான அப்போனா கூட நீயும் போயிருக்கலாம்ல, நம்மளை வேவு பார்க்குறதுக்குன்னே ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, அப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட நம்ம ஏமாற்றணும்னா ஏதாவது ஒன்று பண்ணணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏய் பரணி எது செஞ்சாலும் கரெக்டாக தான் இருக்கும், பரணிக்கு துணையாக யார் இருக்கா, நம்ம முத்துப்பாண்டி தான், அவங்க ரெண்டு பேரும் பொறுமையாக வந்துடுவாங்க, நம்ம ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு காரில் ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து போயிட்டுருக்காங்க. பரணி எப்படியாவது வந்துருமா, சூடாமணி நான் இன்னைக்கு ஜெயிக்கணும், நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்து ஜம்முன்னு வந்து இறங்குறாங்க. ஒரு பக்கம் இன்றைக்கி ஒரு முக்கியமான நிகழ்வு வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறப்ப அறிவழகனை முன்கூட்டியே வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இன்னொரு அதிகாரி அறிவழகன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத, உங்கள் ரெண்டு பேரையும் நான் பத்திரமா வந்து பார்த்துக்கிறேன், இன்றைக்கி நீ வெளியில் வந்துருவப்பா, இதுக்கு நான் உனக்கு வாக்குறுதி கொடுக்குறேன்னு அறிவழகன் ரத்னா கணவர்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரிண்ணே எனக்கு இன்றைக்கி நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வைஜெயந்தி வந்து வந்துடுறாங்க. பார்த்தீங்களா, ஒட்டுமொத்த குடும்பமும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்காங்க. மேடம் எப்படி இருந்தாலும் நம்ம யோசிச்சது தான், எதுவுமே அவன்கிட்ட ஆதாரம்னு ஒன்று இல்லவே இல்லை. நம்ம கௌதம் விஷயத்தில் லைட்டாக வந்து சொதப்பிட்டோம், ஏமாந்துட்டோம். ஆனால் இந்த விஷயத்தில் நீங்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ சம்மந்தப்படவே இல்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம தான் ஜெயிக்க போகிறோம் மேடம், இதை யாராலையும் மாற்ற முடியாது. இன்றைக்கி சண்முகத்துக்கு நான் யார் என்ன ஏதுன்னு அவனுக்கு தெரியாமல் இருந்திருக்குல்ல, சிவனாண்டி வேணால் தோற்றுருக்கலாம், இன்றைக்கி அப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை, நான் அவனை சுற்று சுற்றுன்னு சுற்ற விட்றேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்னப்பா தைரியமாக இங்கே வந்திருக்க, இன்றைக்கி நீ யாரை எதிர்த்து கேள்வி கேட்க போகிறேன்னு தெரியுமா, நான் தான் முன்கூட்டியே வந்து பேப்பர் வந்து கொடுத்துட்டேனே, அதில் நீங்கள் பார்த்துருப்பீங்களே யாரை இன்றைக்கி நான் விசாரிக்க போகிறேன்னு, உங்களுக்கு ஒன்றும் புதுசு இல்லையே அப்படின்னு சொல்கிறப்ப, சரி சண்முகம், நேரடியாக வந்து மோதி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நீ ஜெயிக்கிறியா இல்லை நான் ஜெயிக்கிறேனான்னு பார்த்துடலாம். மேடம், என்கிட்ட சவால் விடுறதுக்கு முன்னாடி யோசிச்சு சவால் விடணும். ஏதாவது ஒரு காரியத்தை என்னால் செய்ய முடியாதுன்னு யாராவது ஒருத்தர் சொன்னால் அதை செஞ்சு காட்டாமல் நான் விடமாட்டேன் மேடம், பார்த்துக்கங்கிற மாதிரி அந்த இடத்துல உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க நக்கலாக சிரிச்சுக்கிட்டே. சண்முகம் இவ்வளோ சிரிச்சிட்டு இருக்கிறத பார்த்தா இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ ஒரு காரணம் இருக்குது. இப்போ சண்முகத்து கூட்டத்துக்குள்ளே யார் இல்லை அதை மட்டும் தெரியணும் அப்படின்னு சொல்கிறப்ப, மேடம் முக்கியமாக பரணி இல்லைன்னு குருவரன் வந்து சொல்லிடுறாங்க. என்னது பரணி இல்லையா? இப்போ பரணி எங்கே போயிருப்பா தெரியலையே மேடம். ஒரு வாட்டி இதே மாதிரி தான் முத்துப்பாண்டி நமக்கே தெரியாமல் குருவை வந்து அழைச்சிட்டு வந்தான். இந்த வாட்டி என்ன செய்யறதுன்னு தெரில, பரணி யார் அழைச்சிட்டு வர போகிறா அப்படின்னு சொல்லி சிவனாண்டி வந்து பாட்டத்தின் உச்சத்தில் வந்து யோசிக்கிறப்ப நல்லி மேடம் வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பா நீ தான்ப்பா அவனுக்கு ஜெயிக்கிறதுக்கு எல்லா பாதையும் வந்து காட்டணும். அவன் இன்னைக்கு மிகப்பெரிய போராட்டத்தை வந்து சந்திக்க போகிறாங்க, இது எல்லாம் சாத்தியமாகணுங்கிற மாதிரி நல்லி மேடம் வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கேஷுவலாக வந்து அவங்க சேம்பரில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து பரணியும் முத்துப்பாண்டியும் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வீட்டிலேருந்து அந்த முருகர் சிலையை எடுத்துகிட்டு மாதம் வந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இது எல்லாத்தையும் லேப்டாப்பில் போட்டு பார்க்குறாங்க நம்ம பரணியும் முத்துப்பாண்டியும். வைஜெயந்தி எல்லாத்தையும் சொன்ன விஷயம்லாம் இருக்கிறத பார்த்தோன்னே சந்தோஷம் தாங்கலை. இன்னைக்கு என் சகலையை வெளியில் கொண்டு வர வேண்டிய நாள், இதுக்கு நானும் உங்களுக்கு எல்லாருக்கும் உதவினதை பார்த்தா எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது சின்னதாக மெசேஜ் வந்து அனுப்புகிறாங்க நம்ம சண்முகத்துக்கு. எல்லாம் ஓகே, நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே இதை பார்த்த உடனே அப்பா முருகா நீ எல்லாத்தையும் வந்து கை கூடி வச்சுட்ட, பரணி மட்டும் இங்கே வந்துட்டா போதும், எல்லாமே நமக்கு சாதகமாக வந்து நடக்க போகுது. அறிவழகன் எப்படி இருந்தாலும் வெளியில் கொண்டு வரணும்னு தீவிரமாக அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நிச்சயம் பரணி இந்த இடத்துக்கே வரக்கூடாது, அதுக்கேற்ற மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பரணியும் முத்துப்பாண்டியும் வர விடக்கூடாதுன்னு சொல்லி தடுக்கலான்னு பார்க்குறாங்க. முத்துப்பாண்டி எல்லாரையும் வந்து டிஷும் டிஷும்னு சண்டை போட்டுட்டு அங்கேருந்து வந்துடுறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அதனால தாமதமாகுது. ஒரு பக்கம் நம்ம வைஜெயந்தி வந்து கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி நீதிபதியும் வந்து ஒரு பக்கம் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. சரி ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்கிறப்ப அறிவழகனை கூப்பிட்றாங்க. அவங்க வந்து கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க ஸ்டேஜில் நம்ம சண்முகம் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இன்றைக்கி நான் வைஜெயந்தியை வந்து விசாரிக்கணும், அதுக்கு எல்லாம் முன்கூட்டியே வந்து சிவனாண்டி சொன்னபடியே நான் பேப்பர் வந்து போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது பரவாயில்லையே சண்முகம் நீங்கள் தேறிட்டீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வைஜெயந்தியை கூப்பிட்றாங்க. அவங்களும் வந்து நின்றுட்டு இருக்காங்க. வைஜெயந்தி கடுப்பாயிட்டாங்க. மேடம் இவங்க எதுக்காக என்ன இந்த விஷயத்தில் வந்து இழுக்கிறாங்கன்னு தெரில, நான் ஒரு பொறுப்பான அதிகாரி, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்ன இது மாதிரி கூப்பிட்டுட்டு வந்து பேசுகிறதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லும்போது ஆதாரமே இவங்கள்ட்ட கிடையாது. இன்னொன்று இதில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ நான் சம்மந்தப்பட்டிருக்கேன்னு ஏதாவது ஒரு விஷயம் இல்லாமல் என்னை எப்படி இங்கே நிப்பாட்ட முடிஞ்சிச்சு, அதுதான் எனக்கு கேள்விக்குறியாக இருக்குன்னு நம்ம வைஜெயந்தி வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க ஒவ்வொரு பாயிண்ட்டாக. கரெக்டு தான் சண்முகம், நீங்கள் கூப்பிட்டேங்கிறதுக்காக அவங்க ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் வந்து இருக்காங்க. அவங்கள கூப்பிட்டெல்லாம் வந்து பேசுகிறதெல்லாம் தப்பு. ஏதாவது ஒரு ஆதாரம் இருந்துச்சுன்னா அதை முன்கூட்டியே எங்ககிட்ட வந்து கொடுக்கணும். அதுக்கப்புறமேட்டுக்கு இவங்களை இந்த காரணத்துக்காக வந்து நாங்கள் அழைக்கிறோம்னு சொல்லி அவங்கக்கிட்ட பேசணும். முன்கூட்டியே வைஜெயந்தியை மட்டும் வந்து கூட்டிகிட்டு வந்து விசாரிக்கணும்னா எப்படி சண்முகங்கிற மாதிரி நளினி மேடமும் வந்து கேட்குறாங்க. மேடம், நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லியிருக்கேன், எனக்கு இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் சந்தர்ப்பம் கொடுங்க, இன்றைக்கே நான் இந்த விஷயத்தை முடிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லும்போது இது எப்படி சாத்தியமாகும்? இதை கேட்ட உடனே எனக்கு சிரிப்பு தான் வருதுன்னு வைஜெயந்தி வந்து நக்கல் பண்ணிகிட்டு இருக்காங்க. பரணி ஆல்மோஸ்ட் வந்து என்ட்ரி வந்து கொடுத்துட்டாங்க கோர்ட்டுக்குள்ளே. அப்பாடா பத்திரமா வந்தாச்சுரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப குருவரன் பார்க்குறாங்க, என்னது முத்துப்பாண்டி இவனும் வந்துட்டாங்களா, என்னடா அது இப்படி ஆகி போச்சே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துல பரணி மாட்டுக்கும் உள்ளே வந்து போகிறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து நம்ம சண்முகம் வந்து கேட்குறாங்க, மேடம் எதுக்குமே சம்மந்தம் இல்லைன்னு சொல்லக்கூடாது, நீங்கள் ஆரம்பத்துலேருந்து இப்படி தான் சொல்லிட்டு இருந்தீங்க, ஒவ்வொரு முடிச்சா நான் அவுக்கலையா தம்பி அப்படின்னு சொல்லி சிவனாண்டி வந்து நிற்கிறாங்க. நீங்கள் சொன்னது எல்லாம் ஒரு வகையில் சாதகமாகவே ஆயிட்டிருக்குன்னு சொல்லிட்டு எல்லா வகையிலையும் ஜெயிக்க முடியாது, எதுக்காக இவங்களை கூப்பிட்டீங்க, அதுக்கான காரணமே சொல்லாமல் சும்மா நேரத்தை வந்து விரயமாக்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நீதிபதி கிட்ட கேட்ட உடனே சண்முகம் அவங்க கேட்குறதெல்லாம் நியாயமாக தான் தெரியுது, ஏதாவது ஒன்று சொல்லுங்கன்னு சொல்கிறப்ப எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் அவகாசம் கொடுங்கங்கிற மாதிரி பேசும்போது சிவனாண்டி வந்து சிரிக்கிறாப்புல. அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் யோசிச்சு அவங்க மனைவி வரலை, என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு அவருக்கே ஒன்றும் தெரியல, அதனால தான் அவர் தடுமாற்றமாக இருக்கார். சரி சரி தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் உட்காருங்க அப்படின்னு சொல்லி நக்கல் அடித்து பேசும்போது வைஜெயந்தி கடுப்பாயிட்டாங்க. சரி என்ன எதுக்காக இங்கே அழைச்சிட்டு வந்தீங்க, அது எனக்கு தெரிஞ்சாகணும், இது மாதிரிலாம் நான் சும்மாலாம் விட மாட்டேன், அது மட்டும் இல்லாமல் இவருக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, ஒரு வகையிலையும் சம்மந்தம் இல்லையே அப்படின்னு சொல்லும்போது அந்த கைரேகை இல்லைன்னு ஆயிடுமா, இல்லை அந்த பட்டு சட்டையில் வந்து இருந்த கைரேகை தான் சும்மானு ஆயிடுமா அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு நான் எப்படிப்பா காரணமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கரெக்டாக பாயிண்ட் பாயிண்ட்டாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க வைஜெயந்தி அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து பரணி மாசா வந்துட்டாங்க. இவ்வளோ நேரம் நான் அடுத்தடுத்தது எல்லாத்தையும் வந்து சொல்லியிருப்பேன், இவங்கள பேச விட்டு பார்த்தேன், பார்த்தீங்களா மேடம் இதே மாதிரி தான் ஆரம்பத்தில் இவங்களோட பையனும் எனக்கு முன்ன பின்ன துரையை தெரியவே தெரியாதுன்னு சொன்னாப்புல, ஆனால் எல்லாத்துக்கும் காரணம்னு நான் நிரூபித்து காட்டினேன். ஆமாம் இப்பயும் அதே மாதிரி தான் இவங்க இதுக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு இவ்வளோ நேரம் சொன்னாங்களே மேடம், இது எல்லாத்தையும் நீங்கள் நோட் பண்ணிக்கணும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நளினி அம்மா வந்து நோட் பண்ணிக்கிறாங்க. இப்போ இந்த விஷயத்தை வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு முருகர் சிலையை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. என் அப்பா என்ன கைவிட மாட்டான் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு என்னமோ வேடிக்கையாக தான் இருக்குது, எப்படி சாமி வந்து இங்கே சாட்சி சொல்லுமா, யாரையாவது கூட்டிகிட்டு வந்திருக்கியா சண்முகம் சொல்லுப்பா நானும் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வாசலில் வந்து பார்த்துட்டு இருக்கிறப்ப வாசல்லாம் பார்க்க வேணாம், என் கையில் இருக்கிறவரே வந்து சாட்சி சொல்ல போகிறாரு, எப்படி இதெல்லாம் அப்படின்னு சொல்கிறப்ப பின்னாடி இருக்கிற பென்ட்ரைவ் வந்து எடுக்கிறாங்க. இது மூலியமாக தான் நாங்கள் எல்லா விஷயத்தையும் வந்து கண்டுபிடிச்சோன்னு சொல்லி வீடியோ ஆதாரத்தை எல்லாத்தையும் நளினி அம்மாட்ட வந்து கொடுத்துட்றாங்க. இவ்வளோ நேரம் தெரியாது தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த வைஜெயந்தி முகத்தில் கறி பூசிட்டாங்க நம்ம சண்முகமும் பரணியும் சேர்ந்து. மேடம் இப்போ சொல்லுங்கள் மேடம், நீங்கள் ஆரம்பத்துலேருந்து எனக்கும் அறிவலனுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னு கேட்டிங்களா மேடம் அப்படின்னு சொல்கிறப்ப தான் இது முன்னாடி தான் எல்லாமே வந்து பேசியிருக்கோமா, அச்சச்சோ இப்படியெல்லாம் வந்து நடக்கும்னு எதிரே பார்க்கலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சவுந்தரபாண்டி வந்து இன்னைக்கு சண்முகம் வந்து பிச்சு உதறிட்டா, என் கையாலேயே வந்து இது மாதிரி அந்த அம்மாவுக்கு தேடி தேடி வந்து பிரச்சனை வந்து கொடுத்துட்டானே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க சவுந்தரபாண்டி. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.